ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மூணே மூணு பிரட் இருந்தால் போதும். இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அதிகமாக செய்கிறீங்கன்னா ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காஞ்ச மிளகாய் இருக்குது பாருங்கள், அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா அதுதான் சில்லி ஃப்ளேக்ஸு. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்க்கக்கூடாது, சீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது போல் ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணினாலும் சரி, இல்லை ஒரு விஸ்கு வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, நல்லா வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எக்கோட நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ப்ரெட்டு சேர்த்து பொரிச்செடுக்க கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம ப்ரெட்டை வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு ப்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ப்ரெட்டை வந்து இப்போ நம்ம நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதை ரவுண்ட் ஷேப் கட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு மூடி எடுத்திருக்கேன். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு மூடி எடுத்துக்கோங்க. ஓரங்கள் வந்து இது மாதிரி ஷார்ப்பாக இருக்கணும் மூடியில். ஸோ அப்படி இருந்தால் தான் வந்து நம்மளால் கட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி மூடி எடுத்து இது போல் நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக நமக்கு ரவுண்ட் ஷேப் கிடச்சிருக்குல்ல. இது போல் மீதம் இருக்க ப்ரெட் துண்டுகளையும் ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம ப்ரெட்டோட ஓரங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் தேவை, அதனால இதை வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து நம்ம ஆல்ரெடி எக் மிக்சர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் போட்டு நீங்கள் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து நம்ம ஆல்ரெடி ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இதில் டிப் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து படுறது போல் நல்லா வந்து இது போல் பண்ணிக்கோங்க.
இது போல் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரெட் துண்டுகளை ஆயிலில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கணும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, எண்ணெய் குடிக்கிறது போல் இருக்கும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் ஒவ்வொரு பக்கமும் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டான நமக்கு வந்து பிரெட் அண்ட் எக் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வந்து ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆயிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு இதை வந்து டொமேட்டோ கெச்சப், டொமேட்டோ சாஸ் கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.